ஃபேனியா ஃபேனியா
சிவா தம்பி வந்துட்டு பாக்குது.
கப்புன்னு இருங்கப்பா, கார்னர் பிடிச்சா பிடிங்க. கப்புன்னு இரு,
ஆஹா ஆயிரம் ரூபாய் கட்டுற பண்ணி பிடிக்கிறது இல்ல.
கப்புன்னு இருங்கடா. டே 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 கப்புன்னு போச்சுடா. டே போ,
சிவா
போட்டு விடுங்க. போனஸ் போட்டா அடிங்கடா. போச்சுடா ஒன்று
கூப்பிட்டா வந்துடணும். பாயிண்ட் போடு. ஆ பாயிண்ட் போடு.
அவுட்டு தான் போங்கடா. டேய் கப்புன்னு
ஆ பாயிண்ட் போடு.
ஏ போ குட்டி.
செந்தமிழா செவன் பூக்களா? செந்தமிழ் ஏ செவன் பூக்கள் ஏ.
தொட்டா.
இரு அணிகளும் சரியா விளையாடுறாங்கப்பா.
சரி அப்புறம் என்ன
இந்த மாபெரும் kabaddi போட்டிக்கு
தொடனா ஏறி போய் என்னடா பார்த்துருங்க. ஏய் பிடிச்சிருங்கிற பிடிச்சிருங்கிறா.
இப்படி மட்டும் சொல்லாத, பையன் மட்டும் கரெக்டாக நோட் பண்ணாங்கன்னா வீட்டில் சேர்ந்து
நூறுரூபா பரிசுப்பா இது பிடிச்சாக்கா.
பிடிச்சின்னு போயிடுறாங்க. அது பெரிய விஷயம் இல்லை. எப்பயாவது மாற்றி சென்டர் கால் போட்டுருந்தா தான் கார்னர்
பிடிச்சா நூறு அவுட்ரா, திருப்புனா அவுட்ரா.
பார்த்தியா? அது கால் அடிச்சுருந்தா சென்ட்ரு
பாடுறா. சரியா போச்சு. பார்த்தா வலிச்சு அடிங்கடானாக்கா இவனை விட்டுறாங்க, தொட வச்சு விட்டுறாங்க.
செந்தமிழ் ஒரு பாயிண்ட்,
இல்லை வேற ஆள் நில்லுங்கடா சென்டரில். இது ஆகாதேவன்.
முன்னே அடிக்கலாம். எங்கே ஓரமே போயிடுச்சு. கார்னர் போய் அப்படியே அடிச்சு
ஏ குட்டி, ஏய் ஏ சென்டர் ஆடுறவன் வேறு யாருன்னா தெரியுங்களாடா? சென்டர் ஆடுறவன் எங்கே ஆடுறான்? பாயிண்ட்டை பூரா கொடுத்துன்னு அடிக்கிறானாக்கா பாயிண்ட்டை ஓட்டுன்னு ஓட்டுன்னு இருந்தால் எப்படி அடிக்கிறதா பாரு. டைம் ஆயிடுச்சுண்ணா.
அவன் போகிற வேகத்துக்கு கார்னர் அப்படியே பின்னாடி போயிடலாம்.
அவுட்டா இல்லையா? இல்லையா? போச்சா. இது என்ன பிடிங்கடா,
செந்தமிழ் ரெண்டு பாயிண்ட்டு, செவன் பூக்கள் ஒரு பாயிண்ட்டு.
கார்னர் ஏறவே கிடையாது.
வளைச்சு தான் அடிங்களாடா. ஒரு ஒரே பிடி பிடிக்கலடாப்பா. ஆ என்னடா ஆட்டம் ஆடுறானுங்க. அப்புறம் பாயிண்ட்டு விட்டு எப்படி அப்புறம் ஜெயிக்கிறது? பிடிச்சி பாயிண்ட் பத்து பாயிண்ட் எக்ஸ்ட்ரா வச்சா தான் நம்ம ஜெயிக்க முடியும். நம்ம
ஆமாம் ஆமாம், என்னை பிடிச்சிக்கடா பிடிச்சிக்கடான்னு நிற்குவாங்க. என்னை அவுட் பண்ணி போனாங்கன்னா அவங்க
போடு ஒரு போனஸானா. என்ன ரைடுங்கானோம் கேட்ச் இருங்கானோம்.
ஆ ஜஸ்ட் மிஸ் ஆகுது இல்லையா? பரவாயில்ல பாங்கடா எப்பா. ஆ ஆடா இல்லையா? போனஸான போடணும் ஒன்று போடுற ஒன்று. ஆ ஆடா அதுவும் ஆட்டலையா? டைம் ஆயிடுச்சு வந்துரு. என்னத்ரா பயப்படுறான்
பயப்படுறதில்லப்பா, டெக்னிக் தான் அதுவும்.
பிடிக்கடா அதானா
அவுட் பண்ணான்னா போச்சுன்னா
புட்றா. ஆ ரைட்ரா. இப்படி தானே இப்படி சொன்னால் தானே வேலை ஆகும்.
One point seven பூக்கள்,
ஒன்று ஆச்சு. இதுலேருந்து ஆரம்பிச்சுக்காங்க. அப்படியே பாயிண்ட்டே நம்மளுதே இருக்கணும்.
செவன் பூக்கள் ரெண்டு, செந்தமிழ் ரெண்டு,
இதுலேருந்து நம்மளுதே இருக்கணும் பாயிண்ட்டு பூரா.
ஆமாம்,
போடுறா ஒன்று. ஒரு பத்து பாயிண்ட் ரேட்டிங் தானே நாம் ஜெயிக்க முடியும். அப்படியே ஒன்று அவுட்டா அது இல்லையா? வந்துரு டைம் ஆச்சு.
செந்தமிழ் ரெண்டு, செவன் பூக்கள் ரெண்டு, ரெண்டு ரெண்டு என்ற கணக்கில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
பார்த்து பிடிங்கப்பா. இந்த மூணாம் நம்பர்காரனை கொஞ்சம் உள்ள நிறுத்துங்களா. திருப்பணம் மூணு தான் அவுட்டு.
போறா ஒன்னா போட்டு போனா நாலு ரைடு இங்க கொடுக்குறான் பாத்தியா காலு.
நான் நாலாம் நம்பர் அவுட்டப்பா.
சென்டர் எடுக்கணும், சென்டர் எடுத்து காரணம் வச்சா கரெக்டாக.
செந்தமிழ் ஒன் பாயிண்ட்
டேய் என்னடா அடிச்சு விட்டுருந்தா கூட பிரச்சனை இல்லை.
மூணு ரெண்டு, செந்தமிழ் மூணு, செவன் பூக்கள் ரெண்டு.
ஒரே டைமில் அது அவுட் ஆயிருந்தேன் என்னடா அர்த்தம்? போடு ஒரு போனஸு. இல்லை அடித்து ஒரு பாயிண்ட் விட்டா கூட பிரச்சனை இல்லை. எப்போ பார்த்தாலும் அவுட்டே ஆயினுங்க இருந்தா என்ன பண்ணுறது? என்ன வர்றது?
அடுத்த ஆடுகிற அணி ஈவேரா வாணியம்பாடி தயாராக இருக்கா?
இல்லை அடிச்சு கூட போயின்னு பாப்பா ஒரு பாயிண்ட்டு. ஆ அவுட்டா
ஈவேரா வாணியம்பாடி.
இல்லையா? பிடிக்கணாக்கா சும்மா சும்மா அவுட் ஆயினா. ஆ ஒன்று ஒன்று.
ஒன் பாயிண்ட் செந்தமிழ்.
சரி ரெண்டு தான் போப்பா, ஏப்பா சொல்லிடுச்சு. அவன் சென்டர் ஒன்று அவுட்டா விடுப்பா. அதான் அவனே சொல்லிட்டான், இல்லை போப்பா. அதான் ரெண்டு தான்.
ரெண்டு பாயிண்டா? என்ன சார்? என்ன என்ன சார்? ஆ ரெண்டு பாயிண்ட் செந்தமிழ், ரெண்டு பாயிண்ட்.
போகிறோம் ஆசாயம் பாரு kabaddi ஆடு.
பாயிண்டா? ஆறு ரெண்டு. டூ பாயிண்ட் செந்தமிழ். எட்டு ரெண்டு.
வெயிட் பண்ண ஆட விடு.
டே போனஸ் விடுங்கடா.
போனஸ் இல்லை, போனஸ் மேல இல்லை.
போடாடா போனஸ் தான் எப்பா. போனா போயின்னு போ
என்ன போடுறீங்க?
பால உஷாரா இரு.
போடுற போனஸா.
வெயிட் பண்றா,
த்ரீ பாயிண்ட் தயாராக இருப்பான்.
வெயிட் பண்ண.
லைன் கட்டா இல்லையா? போடா ஒரு போனஸ் தான் போயின்னு போப்பாரு.
பாட விடு, வெயிட் பண்ண.
வாணியம்பாடி வீரெல்லாம் ரெடியாக இருப்பான்.
அவ்வளோதான் போடா. ரெண்டு பாயிண்ட் ஆச்சு. உன் தைரியம் இல்லை பசங்களுக்கு.
ஏப்பா இந்த ரோடு இருக்கிற வண்டியெல்லாம் இருக்கு பார்க்கணும்.
அப்படிடா
ஒன் பாயிண்ட் சான்புகல் நாலு பன்னெண்டு.
கீழே போ, போனஸ் இல்லைப்பா.
சான்புகல் நாலு, செந்தமிழ் பன்னெண்டு.
வச்சுட்டு எதுக்குறாங்க நாம் மொழி.
அவுட் மட்டும் பண்ணு போ, ஒன்று மட்டும் அடிக்கல.
அஞ்சு பேர் ஹெட்லைன் ஆடு ஆடினா.
ஏப்பா ஆட்டோக்கார யாராவது ஆட்டோக்கார அப்படி மீட்டு போ சார், அப்படி மீட்டு போ, வாரமா விட்டு போ. செந்தமிழ் தான் பன்னெண்டு ரெண்டு.
அடிக்கல அது மாதிரி
ஒன் பாயிண்ட் செவன் புகழ்.
போனஸ் போட சொன்ன போடா. ரெண்டு ரெண்டு போடா.
வெயிட் பண்ண, வாழ வெயிட் பண்ணுங்க, யாரும் மிஸ்டேக் பண்ணாத. ஃபாஸ்ட்டாக உள்ளே போங்க.
அவ்வளோதான். ஓகே போ.
தூக்குடா.
ஒரு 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 செவன் ஒன்று அஞ்சு பதிமூணு.
வந்து தொடுறா. டே வாடா சடானே, டைம் ஆயிடுது.
செவன் நண்பர் மிஸ்டர் சங்கர்
எத்தனை பாயிண்ட்?
ஈபி jolarpettai அண்ணன் அவர்களை எங்களது விளையாட்டுக்குழு சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். மற்றும் விக்னேஷ் இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் பெங்களூர் உரிமையாளர் மோகன்
அவ்வளோதான், ஆட்டம் போச்சு.
மாமா அவர்கள் நமக்கு நான்காம் பரிசு வாரி வழங்கி சிறப்பித்துள்ளார்.
அவ்வளோதான் முடிஞ்சா வேணா தொடுங்கப்பா.
அவர்
போனஸ் ஒன்று போடுப்பா.
இதை அடுத்து நமது ஏரிக்குட்டாயை சேர்ந்த கீரை வியாபாரி ரவி அண்ணன் மற்றும் நமது பாபு
எங்கடா பிடிச்சிடுற மாதிரி அது போய் ஆடுறது. பாவிங்களா, போனஸ் போட்டது கூட ஆயிடுச்சா?
அவர்களையும் வருக வருகின்ற விளையாட்டுக்குழு சார்பாக வரவேற்கின்றோம்.
ஆ பிடிச்சிட்டான், பரவாயில்லப்பா.
நன்கொடை வாரி வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களது விளையாட்டுக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆட்டம் முடிவதற்கு கடைசி ஒரு நிமிடம்.
ஆடுவா சடா, டைம் ஆயிடுச்சு, ஆடு டக்குன்னு. போனஸ் போடு, தொடுறா.
சூப்பர் டேக்கல் முறையில் இரண்டு வெற்றி புள்ளிகளை பெற்றிருக்கின்றது நமது ஏழு பூக்கள் அணியினர்.
என் மேலதான் தள்ளுறாங்க. ஆனா
அருமையான வெற்றி புள்ளி செந்தமிழ்.
தெரித்துறா எனக்கு. சரி ஓகே, விடு விடு.
நமது மாவட்டத்தில்
பரவாயில்ல.
சிறப்பான அணியாக திகழ்ந்து கொண்டிருக்கும் செந்தமிழ் அணியினரை எங்களது விளையாட்டுக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எப்படி என் மேலதான் தள்ளுறாங்க, கரெக்டா தெரியுது. லாஸ்ட் ரைடுடா, புடிக்கடா.
இதற்கடுத்து
லாஸ்டா என்ன அவுட்டா?
இவிஆர்
அதுக்காக பிடிச்சிருந்தா ஆயிக்கும்.
இரு அணியினரும் விரைவாக ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நம்ம மேலே.